வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் நம்ம உலகத்தையே மாத்துன ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பு பத்தி தான். சரி, வாங்க விஷயத்துக்கு வருவோம். யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, உங்க காலுக்குள்ள நடக்கிற சின்ன சின்ன வெடிப்புகள் தான் அது அவ்வளோ வேகமா ஓட வைக்குதேனே? அது எப்படின்னு தான் இப்போ பார்க்க போறோம். அந்த கேள்விக்கு பதில் தெரியணும்னா நம்ம முதல்ல Internal Combustion Engine, அதாவது ஐசியோட அடிப்படை கான்செப்டை புரிஞ்சுக்கணும். பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளான ஐடியா தான். ஆனா இது ஒரு பெரிய புரட்சியே பண்ணிடுச்சு. அதாவது ஒரு சின்ன கண்ட்ரோல் பண்ணப்பட்ட வெடிப்பை உண்டாக்கி அதிலிருந்து வர்ற சக்தியை வச்சு ஒரு வண்டியை நகர வைக்கிறது. எவ்வளவு பிரமாதமான யோசனை பாருங்க. இந்த ஒரு கண்டுபிடிப்பு வெறும் டிரான்ஸ்போர்ட்டை மட்டும் மாத்தல, நாம இன்னைக்கு வாழ்ற இந்த மாடர்ன் உலகத்தையே இதுதான் உருவாக்குச்சுன்னு சொன்னா அது மிகையாகாது. சரி, இப்போ இந்த இன்ஜினுக்குள்ள என்னென்ன இருக்கு, இந்த மேஜிக்கை நிகழ்த்துற முக்கியமான பாகங்கள் என்னென்னு கொஞ்சம் உள்ள எட்டி பார்ப்போமா? முதல்ல சிலிண்டர். இத இன்ஜினோட ஸ்டேஜ்னு சொல்லலாம். எல்லா முக்கியமான சம்பவங்களும் நடக்க போற இடம் இதுதான். அடுத்தது பிஸ்டன். இந்த ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்ற ஹீரோ மாதிரி. எரிபொருள் வெடிக்கும்போது அந்த சக்தி நேரடியா இந்த பிஸ்டனை தான் கீழே தள்ளும். அடுத்து வர்றதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பாகம், கிராங்க் ஷாஃப்ட். பிஸ்டன் மேலையும் கீழையும் போறதால மட்டுமே கார் ஓடாது இல்லையா? அந்த நேர்கோட்டு இயக்கத்தை வீல்ஸ சுத்துறதுக்கு தேவையான வட்ட இயக்கமா மாத்துற மேஜிக்கை பண்றது தான் இந்த கிராங்க் ஷாஃப்ட். சரி, இப்போ இந்த பாகங்கள் எல்லாம் எப்படி ஒன்னா சேர்ந்து ஒரு டீம் மாதிரி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பேரு தான் ஃபோர் ஸ்ட்ரோக் சைக்கிள். ரொம்ப துல்லியமா திரும்ப திரும்ப நடக்கிற ஒரு விஷயம் இது. இந்த 4 ஸ்டெப்ஸ ஒரு டான்ஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க. முதல்ல உள்ள இழுக்குது, அப்புறம் அழுத்துது, அடுத்து ஒரு பெரிய வெடிப்பு, கடைசியா வெளியே தள்ளுது. சிம்பிளா சொல்லணும்னா சக், ஸ்குவீஸ், பேங், ப்ளோ. பெரும்பாலான பெட்ரோல் கார்கள்ல பவரை உருவாக்குற அடிப்படை ஃபார்முலா இதுதான். இதுல நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த 4 ஸ்டெப்ல அந்த பவர் ஸ்ட்ரோக், அதாவது அந்த வெடிப்பு நடக்கிற ஸ்டெப்ல மட்டும்தான் உண்மையான சக்தி உருவாகுது. அந்த ஒரு வெடிப்புல இருந்து வர்ற சக்தியை வச்சுதான் மத்த 3 ஸ்டெப்ஸும் நடக்குது, வண்டியும் ஓடுது. இதுதான் இந்த இன்ஜினோட சூட்சமமே. ஓகே, இப்போ இன்ஜின் எப்படி வேலை செய்யுதுங்கிற அடிப்படை நமக்கு புரிஞ்சிருச்சு. இதுல இருக்கிற 2 முக்கியமான வகைகள், அதாவது பெட்ரோல் என்ஜினுக்கும் டீசல் என்ஜினுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம். இந்த டேபிள பாத்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் தெளிவா புரியும். பெட்ரோல் இன்ஜின் ஸ்பார்க் பிளக் வச்சு பத்த வைக்குது. ஆனா டீசல் என்ஜின் அதிக அழுத்தத்தினாலேயே தானா பத்திக்குது. இதனால தான் டீசல் என்ஜின்ல அதிக டார்க், அதாவது இழுவை திறன் இருக்கு. ஆனா பெட்ரோல் என்ஜின் எடை குறைவா அதிக ஆர்பிஎம்ல இயங்கும் தன்மையோட இருக்கு. ரெண்டுக்குமே அதனதன் பிளஸ் மைனஸ் இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா வித்தியாசம் ரொம்ப சிம்பிள். பெட்ரோல் என்ஜின்ல தீப்பொறி வச்சு பத்த வைக்கிறோம். ஆனா டீசல் என்ஜின்ல காற்றை பயங்கரமா அழுத்தி சூடாக்கி அதுல டீசலை ஸ்ப்ரே பண்ணாலே போதும், தானா பத்திக்கும். ஒன்னு ஸ்பார்க், இன்னொன்னு பிரஷர், அவ்வளவுதான். இப்போ இந்த சிலிண்டரை எப்படி அடுக்குறாங்கன்றத பொறுத்தும் இன்ஜினோட தன்மை மாறும். இன்லைன் இன்ஜின் ரொம்ப simple. V type engine, V6, V8 மாதிரியானவ இடத்தை மிச்சப்படுத்தும். ஃபிளாட் இல்லனா பாக்ஸர் இன்ஜின் காருக்கு நல்ல ஸ்டெபிலிட்டி கொடுக்கும். தேவைக்கேத்த மாதிரி இன்ஜினியர்ஸ் இதை டிசைன் பண்றாங்க.
எவ்வளோ சக்தியை கொடுத்தாலும் இன்டர்னல் கம்பஷன் என்ஜினுக்கு இப்போ ஒரு பெரிய சவால் இருக்கு. அதுதான் எஃபிஷியன்சியும் மாசுபாடும். அதனால இந்த 21ஆம் நூற்றாண்டுல தன்னை தக்க வச்சுக்கிறதுக்காக இந்த என்ஜினும் தன்னைத்தானே அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கு.
இங்க ஒரு ஷாக்கிங்கான உண்மையை பாருங்க. நாம போடுற பெட்ரோல்ல இருக்கிற மொத்த சக்தியில வெறும் 30% தான் வண்டியை ஓட்டுறதுக்கு பயன்படுது. மீதி 70% சக்தி சும்மா வெப்பமா வீணா போகுது. அப்போ எவ்வளவு பெரிய எனர்ஜி லாஸ்ன்னு பாத்துக்கோங்க.
சோ இந்த பிரச்சனைகளை சரி செய்ய தான் புது புது டெக்னாலஜிஸ் வருது. எலக்ட்ரிக் மோட்டார்களோட சேர்ந்து இயங்குற ஹைபிரிட் இன்ஜின்கள், சின்னதா இருந்தாலும் அதிக பவர் கொடுக்கிற டர்போ சார்ஜ்டு இன்ஜின்கள், அப்புறம் மாற்று எரிபொருட்கள்னு ஐசி தன்னை தானே மேம்படுத்திக்க பல வழிகளை தேடிக்கிட்டு இருக்கு. எலக்ட்ரிக் கார்கள் இப்போ பிரபலமாகிட்டு வந்தாலும் இன்டர்னல் கம்பஷன் இன்ஜினோட கதை இன்னும் முடியல. இன்னும் பல வருஷங்களுக்கு இது போக்குவரத்துல ஒரு முக்கியமான பங்கு வகிக்கும்னு தான் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.
அப்போ கடைசி கேள்வி இதுதான். 20ஆம் நூற்றாண்ட இந்த உள் எரிபொறி மொத்தமா மாத்தி அமைச்சது. அப்போ இந்த 21ஆம் நூற்றாண்டை இயக்க போற சக்தி எதுவா இருக்கும்? பெட்ரோலா, டீசலா, கரண்டா, இல்ல வேற ஏதாவது புது டெக்னாலஜியா? யோசிக்க வேண்டிய விஷயம்.